எனக்கு நிகரானவர் இல்லை. என் ஆண்டவர் இயேசுவை நான் விசுவாசி. அதான் பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. இயேசு உங்களை பலப்படுத்துகிறாரா? எப்படிதான் பலப்படுத்துவார்? சத்திய வேத தியானம், வேத ஆராய்ச்சி, ஜெபம், ஆராதனை, பாவ அறிக்கை, இதுல தான் உங்களை வந்து மேன்மைப்படுத்தும். சபை, உமது கர்த்தாவே, உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நிகரான ஜனமும் உண்டோ? உண்டோ? இதுதாங்க தேவன் செய்யறது. தேவன் பெரியவர்னா அப்ப அவரை விசுவாசிக்கிற ஜனங்கள் என்ன பா ஓ பா ஓ ஒரு ஐயோ பாவம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாரு. என்னையெல்லாம் சின்ன பிள்ளையில அப்படித்தான் சொன்னாங்க. அம்மா அப்பா இறந்து போயிட்டதுனால பாவம் அனாதை அப்படின்னாங்க. பாவம். என்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டு பைபிளை கையில தூக்கி ஏற்றுக்கொண்டேனோ, என்னையா இவ்வளவு ஆச்சரியமா பண்றான் தாளு, எப்படி படிக்கிறான், கலக்கிறா பிள்ளைய. இந்த மாதிரி வார்த்தைகளை தான் கேட்டிருக்கிறேன். என்றைக்கு என் ஆண்டவர் இயேசுவின் சத்திய வேதத்தை கரத்திலே தூக்கி இருதயத்துக்கு கொண்டு போய் கீழ்ப்படிய ஆரம்பித்தேனோ, என் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டேனோ, அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா என் படிப்பு அத்தனையிலையும் universities, so first second, either first or second, அவ்வளவுதான்.